ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எஸ், லைக் டௌரி ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கட்டும். See, domestic violence is something நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்டர் ஒன் ரூஃப், அதாவது கல்யாணம் ஆகி ஒரு பெண் ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது ஃபார்ம்ஸ் ஆஃப் வயலன்ஸ் அந்த இடத்துல நமக்கு இருக்கும். ஃபிசிக்கல் வயலன்ஸ், செக்ஷுவல் வயலன்ஸ், அப்புறம் மென்டல் வயலன்ஸ், எமோஷனல் வயலன்ஸ், இந்த மாதிரி நமக்கு கேட்டகரிஸ் அதில் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க அடிச்சா உதச்சா மட்டும் தாங்க violence, that is physical abuse அப்படிங்கிற மாதிரி. Mental abuse also matters here, mental violence also matters.
Mental torture கொடுத்தாலும் கண்டிப்பா.
ஏங்க ஒருத்தவங்க ஏன் வந்து இங்கே நிறைய பேர் போய் லைஃப்பை முடிச்சுக்கிறாங்க, ஏன் நிறைய பேர் சூசைடல் தாட் வருது, ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி நீ போய் செத்துரு. இப்போ கேரளாவில் ரீசெண்டாக நடந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ரொம்ப மன உளைச்சல் கொடுத்து அந்த பெண், இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து அவங்க லைஃப்பை முடிச்சுக்கிறதுக்கான காரணம், ஆல்ரெடி அப்பா அம்மா நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நம்ம ஏன் திரும்ப போய் அவங்களுக்கு பேர்டனாக இருக்கணும், பெட்டர் that லைஃப்பை நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த வயலன்ஸோட உச்சக்கட்டம் தான் அவங்க லைஃப் அவங்க வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
எக்கனாமிக்கல் வயலன்ஸ் எவ்வளோ பேருக்கு தெரியும்? அது என்னங்க எக்கனாமிக்கல் வயலன்ஸ் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு நிறைய வீடுகளில் வந்துட்டு வேலைக்கு போகிறது என்னவோ பெண்களாக இருக்கலாம், ஆனால் பெண்களோட ஏடிஎம் கார்டு ஆண்கள் கிட்ட தான் இருக்கு.
கண்டிப்பா.
அது யாரும் மறுக்கவே முடியாது இல்லையா?
கண்டிப்பா.
I think கேட்கும் போது எல்லாருக்கும் ரிலேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த விஷயம். டெய்லி போயிட்டு ஒரு பெட்ரோல் போடுறதுக்காக இருக்கட்டும், இல்லை பிடிச்ச ஏதோ ஒரு பிடிச்ச ட்ரெஸ்ஸை விட்டுருங்க, ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் வியர் போட்டு போகிற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இன்னஸாக இருக்கட்டும், ஒரு நாப்கின் வாங்குறதுக்கு கூட ஓகே, நீ எதுக்கு அந்த விலையில நாப்கின் வாங்குற, நீ ஏன் இவ்வளோ கம்மியாக நாப்கின் வாங்க மாட்டியா, அவ்வளோ விஷயங்களாகட்டும். எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஓகே, இன்னும் சில ஆண்களும் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா பெண்கள் சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட டே டு டே எக்ஸ்பென்சஸை கூட கையேந்தி பிச்சை எடுக்கிற நிலமை தான் இன்னைக்கு சொந்த வீட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கக்கூடியது நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் வயலன்ஸ் இருக்கு.
ம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.